نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله على محمد وعلى آله وصحابه أجمعين. أما بعد، يا أيها الناس، يوصيكم نفس تقوى الله عز وجل. وقال تعالى في القرآن المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. صدق الله العظيم. قال نبينا صلى الله عليه وسلم: رضا الله في رضا الوالد وسخط الله وسخط الوالد. صدق رسول الله صلى الله عليه وسلم. أما بعد، இவ்வுலகை படைத்து அதை பரிபாலிக்கின்ற ஏக இறைவனாகிய அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். அவனது சாந்தியும் சமாதானமும் உலகுக்கு நேர்வழி காட்ட வந்த அத்துணை நபிமார்கள் மீதும், குறிப்பாக நமக்கு நேர்வழி காட்ட வந்த எம்பெருமானார் ரசூலே கரீம் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மீதும், அவர்களை அணு அணுவாக பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபீங்கள், தபா தாபீங்கள் மீதும், மேலும் இந்த ஜும்மா மலேசனம் ஒன்று கூட்டிய ஏகேரனை அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும் உரித்தாட்டமாக என பிரார்த்தனை செய்தவனாக என்னுடைய ஜும்மா உரையை ஆரம்பம் செய்கின்றேன். என்னுடைய ஜும்மா உரையின் தலைப்பு நவீன காலத்தில் பெற்றோர்களை மதிப்பது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன் அருமறையான் திருக்குரானில் கூறுகின்றான், வகலா ரப்புக அல்லாஹ் தஅபுது இல்லா இய்யாஹு வபில் வாலிதைனி இஹ்சானா. அல்லாஹ் விதித்திருக்கின்றான், அல்லாஹ்வை இன்றி வேற யாரையும் வணங்காதீர்கள், பெற்றோர்களிடம் மிகவும் கண்ணியமான முறையில் நடந்து கொள்ளுங்கள் என்று சூரத்துல் இஸ்ராவில் அல்லாஹ் கூறுகின்றான். இந்த வசனம் இறைவன் வழிகாட்டுதலில் பெற்றோர்களுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் உள்ளது என்பதை சுட்டிக்காட்டுகின்றது. முந்தைய காலத்திற்கும் இன்றைய காலத்திற்கும் பெற்றோர்களை எவ்வாறு மதிக்கின்றோம் என்று பார்த்தால், முந்தைய காலத்து தலைமுறையினர் தங்களுடைய பெற்றோர்களை கௌரவித்தார்கள். அவர்களுடைய அனுபவம், வார்த்தைகள், ஆலோசனை அனைத்திற்கும் முக்கியத்துவம் கொடுத்தார்கள். அவர்களுடைய வார்த்தைகளுக்கு வழிவகுக்கக்கூடியதாக இருக்கின்றார்கள். ஆனால் இன்று நவீன உலகம் வேகமாக இயங்கிக் கொண்டிருக்கின்றது. ஆனால் தொழில்நுட்ப வளர்ச்சி, தனிமத வளர்ச்சி, பிற நாட்டு கலாச்சாரம் கலத்தல் பாதிப்பு, இதனால் பெற்றோர்கள் மதிப்பு மிகவும் குறைந்து கொண்டே இருக்கின்றது. இன்றைய இளைஞர்கள் எப்படி மாறிவிட்டார்கள் என்று சொன்னால், பெற்றோர்கள் அறிவுரை என்பது மிகவும் பழமையானது, அது நமக்கு தேவையில்லை என்று இருக்கின்றார்கள்.
இணையதளத்தில் பிஸியாக இருக்கின்றார்கள். ஆனால் தம்முடைய பெற்றோர்கள் தம்மிடம் பேச வந்தாலும் அவர்களிடத்தில் பதில் கொடுப்பதற்கு மறுக்கின்றார்கள். தற்போதைய பணி, சொந்த வாழ்க்கை, சினிமா, சமூக ஊடகங்கள் போன்றவற்றில் இருப்பதனால் அவர்கள் அவர்களுடைய பெற்றோர்களை புறக்கணிக்க செய்கின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸில் சொல்கின்றார்கள், பெற்றோர்களும் சம்மதம் இல்லாமல் ஜன்னா செல்ல முடியாது என்ற எச்சரிக்கை ஊட்டக்கூடிய ஹதீஸ்களை நாம் தெரிந்து கொண்டிருக்கின்றோம். அப்படி இருந்தும் நாம் எத்தனை நபர்கள் பெற்றோர்களுக்கு அழகிய முறையில் நடந்து கொள்கின்றோம் என்பதை நாம் மனதில் கொள்ள வேண்டும். பெற்றோர்களை இகழ்வது என்பது பெரிய ஒரு தவறாக கணிக்கப்படுகின்றது. நவீன உலகத்தில் எப்படி செயல்படலாம் என்று சொன்னால், நாம் அனைவரும் கல்வி, வேலை, பொறுப்பு என்ற அனைத்து துறைகளிலும் பிஸியாக இருக்கின்றோம். ஆனால் அதற்கும் மேலாக தம்முடைய பெற்றோர்களிடத்தில் நல்ல முறையிலும் நேரம் எடுத்து நாம் பேசி சிரித்து நல்ல முறையில் இருக்க வேண்டும். இதற்கு ஒரு அழகிய உதாரணம் சொல்ல வேண்டும் சொன்னால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்தில் வாழ்ந்த உவைஸ் அல் கரணி என்ற நபரை நான் உங்கள் முன் சொல்ல ஆசைப்படுகின்றேன். உவைஸ் அல் கரணி ரஹ்மத்துல்லாஹ் அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் வாழ்ந்த ஒரு நபர் ஆவார். அவர் நபியின் காலத்தில் வாழ்ந்திருந்தாலும் அவர் ஒரு முறை கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேரில் கண்டதில்லை. காரணம், அவர்களுடைய தாயார் மிகவும் வயதானவராகவும் மேலும் நோயாளியாகவும் இருந்தார். தாயை தனியாக அங்கே விட்டுவிட்டு மக்கா அல்லது மதீனாவுக்கு சென்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை காண்பதற்கு அவர் விரும்பவில்லை. அதனால் அவர் அங்கேயே இருந்த ஒரு தாயாருக்கு பணிவிடை செய்து கொண்டிருந்தார். பின்பு அந்த செய்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எட்டியது. அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களை பார்த்து கூறுகின்றார்கள், உவைஸ் அல் கரணி என்ற நபர் யமனில் இருக்கின்றார். அவர் அவருடைய தாயிடத்தில் மிகவும் கண்ணியமான முறையில் நடந்து கொண்டிருக்கின்றார். அவரை நீர் கண்டீர் என்று சொன்னால் அவரிடம் துவா செய்ய சொல்லுங்கள், அவருடைய துவா ஏற்றுக்கொள்ளப்படும் என்று சொன்னார்கள். இச்சம்பவம் எதை சுட்டிக்காட்டு என்று சொன்னால், பெற்றோர்களை மதிப்பது நபி அவர்களை பார்ப்பதை விட முக்கியமா என்று பார்த்தால் ஆம். ஒரு முகமதியா ஜன்னாவை தேடும் வழியில் பெற்றோர் தாயாருக்கு பணிவிடை செய்வதை தேர்ந்தெடுத்தார். நாம் பிஸியாக என்ற இருக்கின்றோம் என்ற பெயரில் பெற்றோர்களை புறக்கணிக்கின்றோம். நபி அவர்களை நேரில் பார்க்க வாய்ப்பு இருந்தும் அவருடைய தாய்க்காக அதை வேணாம் என்று ஒதுக்கினார்கள். காரணம், இஸ்லாத்தில் பெற்றோருக்கு எந்த அளவுக்கு மதிப்பு மரியாதை கொடுக்கின்றது என்பதை அவர் ஆழமாக அவர் தெரிவித்துக் கொண்டிருந்தார். தாயின் காலடியில் சோனம் உள்ளது என்ற ஹதீஸை நாம் கேட்டதில்லையா? உங்களுடைய பெற்றோர்களை உங்களுடைய நண்பராக ஆக்கிக் கொள்ளுங்கள் என்ற ஹதீஸை நாம் கேட்டதில்லையா? அவர்களோட இரக்கமாக நடந்து கொள்ளுங்கள் என்று நமக்கு யாரும் சொல்லவில்லையா?
இப்படி இருந்தும் ஏன் நம்மளுடைய பெற்றோர்களிடத்தில் நாம் சரியான முறையில் நடந்து கொள்ளவில்லை என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். உங்கள் முன் இன்னொரு ஒரு வரலாறு, இரக்கத்துக்கான ஒரு எடுத்துக்காட்டு உங்கள் முன் கூற ஆசைப்படுகின்றேன். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். அப்போது அவருடைய தாயார் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை. மாறாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கும் போதும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை திட்டுவது போன்ற செயலில் அவர் ஈடுபட்டு கொண்டிருந்தார்கள். அதை தெரிந்து கொண்ட அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஓடோடி சென்று அழுதபடி சொன்னார்கள், என்னுடைய தாய் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை, மேலும் அவர் உங்களை திட்டிக் கொண்டு இருக்கின்றார் என்று அவரிடம் கூறினார்கள். என்னுடைய தாய்க்கு வழிகாட்டல் அளிக்கும்படி அல்லாஹ்விடம் நீங்கள் துஆ செய்யுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு கூறுகின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்விடம் துஆ கேட்கின்றார்கள், அல்லாஹும் மஹதி உம்மி அபீ ஹுரைரா, அல்லாஹ்வே அபூ ஹுரைராவின் தாயாருக்கு நல்லருள் அளிப்பாயாக என்று துஆ செய்கின்றார்கள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய தாயார் வாழ்வில் அல்லாஹ் மிகவும் ஒரு அற்புதமான திருப்பத்தை அல்லாஹ் ஏற்படுத்தினான். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவருடைய வீட்டுக்கு செல்கின்றார்கள். அப்போது வீட்டில் அவருடைய தாயார் இருக்கின்றார்கள். அபூ ஹுரைரா வந்தவுடன் அபூ ஹுரைராவை பார்த்து அவங்க தாய் கூறுகின்றார்கள், சாட்சியாக சொல், நான் அல்லாஹ் ஒருவன்தான் என்று நான் ஏற்றுக்கொள்கின்றேன், மேலும் அல்லாஹ்வின் தூதர் முகமது என்று நான் சாட்சி கூறுகின்றேன் என்று கூறி இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். அபூ ஹுரைரா அவர்கள் மீண்டும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஓடோடி சென்று கூறுகின்றார்கள், என்னுடைய தாய் அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள், நீங்கள் அல்லாஹ்விடம் துஆ செய்யுங்கள், என் மீதும் என்னுடைய தாயார் மீதும் இரக்கம் காட்டு என்று அல்லாஹ்விடம் நீங்கள் பிரார்த்தனை செய்யுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள். அப்போது மீண்டும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடம் துஆ செய்கின்றார்கள், யா அல்லாஹ், அபூ ஹுரைராவையும் அவருடைய தாயார் மீதும் நீ அவர்களையும் நீ இருவரையும் நீ நேசி, மேலும் அவரை யாரெல்லாம் நேசிக்கின்றார்களோ அவர்களை நீயும் நேசி என்று பிரார்த்தனை செய்தார்கள். பெற்றோர் இஸ்லாத்தில் இல்லாவிட்டாலும் அவர்களுக்கான கண்ணியத்தை நாம் சரியான முறையில் செலுத்த வேண்டும். அவர்களுக்காக நாம் மிகவும் அதிக அதிகமாக துவாவும் நாம் செய்ய வேண்டும். நம்பிக்கையுடனும் ஈமானுடனும் பொறுமையுடனும் நாம் நடந்து கொண்டோம் என்று சொன்னால் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் அவருடைய வாழ்க்கையில அழகிய திருப்பத்தை கொடுப்பான். தான் அனைவரும் மனதில் ஒரு துவாவை வைத்துக் கொள்ள வேண்டும். ரப்பிர் ஹம்ஹுமா கமா ரப்பயானி சகைரா. யா அல்லாஹ், சிறுவயதில் என்னை எவ்வாறு என் பெற்றோர்கள் இரக்கத்துடனும் பாசத்துடனும் வளர்த்தார்களோ அதே போல் நீயும் அவர்கள் மீது இரக்கத்துடனும் பாசமுடன் நடந்து கொள் என்று அல்லாஹ்விடம் துஆ செய்ய வேண்டும். தாயின் மாற்றத்திற்காக செய்த துஆவை அல்லாஹ் உடனடியாக ஏற்றுக்கொண்டான். இப்போது எப்படி மாறிவிட்டது என்று சொன்னால், வயதான பெற்றோர்கள் நமக்கு இருக்கின்றார்கள், பிள்ளைகள் வெளிநாட்டில் சென்று செல்வங்களை குமித்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் தம்மை வளர்த்த ஒரு பெற்றோர்களிடம் இடத்தில் அங்கிருந்து ஒரு வீடியோ கால் செய்து பேச இயலவில்லையா? எவ்வளவுதான் சொத்து சேர்த்து வைத்தாலும் தம்முடைய வாழ்ந்த நம்மளை பெற்று வளர்த்த தாய் தந்தையரை விட்டு செல்வது சரியானதா இருக்குமா என்று நாம் பார்க்க வேண்டும். நம் வாழ்வில் நம் பெற்றோர்கள் நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், நாள்தோறும் அவர்களிடத்தில் ஒரு 5 நிமிடங்களாவதும் அவர்கள் நாம் பேச வேண்டும். அவர்களுடைய மருத்துவ நலன்களை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அவர்களை புன்முறுவல் செய்யுமாறு நடந்து கொள்ள வேண்டும். தம்முடைய சந்ததியினர்களுக்கும் அவர்களை மதிப்பதை பற்றி நாம் சொல்லித்தர வேண்டும். ஒன்றை மனதில் ஆழமாக பதிய வைத்துக் கொள்ளுங்கள். அல்லாஹ் நமக்கு அருள இருக்கின்ற மிகப்பெரிய நன்மை பெற்றோர்கள். இறைவன் புனித வாயிலாக சொல்வது போல, எனக்கு நன்றி செலுத்து, உன் பெற்றோருக்கு நன்றி செலுத்து, பின் என் பக்கமே நீ திரும்பி வர வேண்டியுள்ளது என்று அல்லாஹ் சூரத்துல் லுக்மானில் கூறுகின்றான். இவ்வுலக ஒன்றை கூறி உங்கள் முன் விடைபெற ஆசைப்படுகின்றேன். இவ்வுலக வாழ்க்கை என்பது குறுகியது. பெற்றோர்களே போல் நன்மை மிக்கவர்கள் இங்கே யாரும் கிடையாது. நாம் அவர்களை இழக்கும் முன் அவர்களிடத்தில் நல்ல முறையில் நாம் நடந்து கொள்ள வேண்டும். அவர்கள் நினைத்ததை நாம் அவர்களுக்கு நாம் செய்து கொடுக்க வேண்டும். அவர்களோட கண்ணீருடன் இல்லாமல் அவர்களுடன் நேரத்தை செலவிட்டு பாசத்துடனும் கண்ணியத்துடனும் அவர்களுடன் நடந்து கொள்ள வேண்டும். ஜன்னாவில் வாசல் அவர்களின் காலடியில் உள்ளது என்பதை மறவாதீர்கள். இறைவன் நமக்கு சிந்திக்கும் இரக்கத்தை அருளட்டும். பெற்றோர்களை கௌரவித்து வாழும் வாழ்வை சிறந்த வாழ்வு என வழிகாட்டுதலுடன் என்னுடைய உரையை நிறைவு செய்கின்றேன். பாரக்கல்லா லி வலக்கும் ஃபில் குர்ஆனில் அலீம் வனஃபஅனி வஇய்யாக்கும் பிமா ஃபீஹி மினல் ஆயாத்தில் திக்ரில் ஹகீம். அகூலி கௌலி ஹாதா வஅஸ்தக்ஃபிருல்லாஹல் அலீம லி வலக்கும் ஃபில் வலிசாயிரில் முஸ்லிமீன மின் குல்லி தன்பின் ஃபஸ்தக்ஃபிருஹு இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம்.